திருவாரூரில் ஈர உள்ளம் அமைப்பு சார்பில் ஷீலாஜேப்பியார் நினைவு அவசர ஊர்தி வழங்கும் விழா நடைபெற்றது. ஈரமுள்ளம் நிறுவன தலைவர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்வி உளவியாளரும் குழந்தைகள் உரிமை நிபுணருமான சரண்யா ஜெயக்குமார், திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில் ஆகியோர் அவசர ஊர்தியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திருவாரூர் ஏழை எளிய மக்களுக்காக சேவையை ஜெயக்குமார் கிறிஸ்துராஜ் வழங்கினார். ஈரம் உள்ளம் அமைப்பினர் சமூக பணியாக 46 ஆதரவற்ற உடல்களை உரிய சடங்குடன் அடக்கம் செய்துள்ளனர். மேலும் தூய்மை பணியாளர்களை பாராட்டி நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். இந்நிகழ்வில் நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், ஆன்மீகம் ஆனந்தம் அமைப்பு தலைவர் கனகராஜன், இந்திய மருத்துவக் கழக செயலாளர் ரவீந்திர பாபு, காங்கிரஸ் திருவாரூர் நகர தலைவர் VKS அருள், அரிமா சங்க நிர்வாக அலுவலர் ராஜ்குமார், கும்பகோணம் ரோட்டரி சங்க தலைவர் பாஸ்கர் உட்பட சமூக ஆர்வலர்கள், வர்த்தக சங்கங்கள், ரோட்டரி சங்கங்கள், மார்னிங் காஃபி கிளப், லயன் சங்கங்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பள்ளி பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாக அந்த நல்ல ஸ்கோர் எடுத்த பிள்ளைங்களுக்கு நீட் ட்ரைனிங்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.